Hi guys, welcome back to my channel. This is Charu deena Vlog. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தே நிமிஷத்தில் பூஜை பாத்திரத்தை எப்படி பள பளன்னு மாத்திரன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதேமாரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பூஜை பாத்திரத்தெலாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாமே வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நார்மலான ப்ளைனான வாட்டர்லேயே வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. அடுத்து இந்த பூஜை பாத்திரத்தை நல்லா பள பளன்னு மாற்றுறதுக்கு ரெண்டு பொருள் தான் யூஸ் பண்ண போகிறோம். First lemon. இந்த லெமனை ஒன்றை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்கள் பூஜை பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் அளவை வந்து கூட்டலோ குறைச்சலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு லெமன் எடுத்திருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு லெமனை வந்து ஒன்றா கட் பண்ணிக்கிறேன். இதை தனியாக எடுத்து ஓரமாக வச்சுக்கிறேன். ரெண்டாவதாக யூஸ் பண்ணுற பொருள் என்னென்னா சபினா. அந்த சபினாவை எடுத்து ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொட்டி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஈரமாயிடும். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து கொட்டிட்டு இந்த லெமனை லைட்டாக அது கூட பிழிஞ்சு விட்டுட்டு அதை தொட்டு அப்படியே நல்லா ஸ்க்ரப் பண்ண வேண்டியதான். தேய்க்கும் போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. எல்லா ஓரங்களையும் படுற மாதிரி நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. அதுக்கப்புறம் நான் இந்த வீடியோ எடுக்கும்போது ரைட் கையில் தான் வந்து பூஜை பாத்திரம்லாம் வந்து தேய்ச்சிட்ருக்கேன். ஆனால் அது வீடியோவில் வந்து லெஃப்ட் சைட் மாதிரி கவர் ஆகிருக்கு. என்னடா இவங்க லெஃப்ட் சைடில் வந்து பூஜை பாத்திரம் தேய்க்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ரைட் சைடில் தான் தேய்க்கிறேன். அது வந்து வீடியோவில் வந்து லெஃப்ட் சைடு மாதிரி கவர் ஆகுது. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மேலே நான் தேய்ச்சதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் எந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குன்றதை நீங்களே பார்க்குறீங்க. அதனால தான் நம்ம இந்த லெமன் ஜூஸ் பண்ணது. இப்போ புளியிலையும் தேய்க்கலாம். புளி வந்து தேய்ச்சா சீக்கிரமாகவே கருப்பாயிடும். அதேமாரி பீத்தாம்பரி பவுட்ருமே அப்படி தான், அதுவுமே கொஞ்சம் சீக்கிரமாகவே கருப்பாயிடும். ஆனால் இது வந்து நீங்கள் அடுத்த தடவை எப்போ வந்து வாஷ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்குமே நல்லா கொஞ்சம் பளபளன்னே வச்சுருக்கோம். அதனால தான் வந்து இந்த லெமனும் சபினாவுமே யூஸ் பண்ணுறது செம்ம பெஸ்ட்டான ரிசல்ட்டை தரும். இப்போ நான் நல்லா தேய்ச்சிட்டேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு பள பளன்னு பளிச்சுன்னு இருக்குன்றதை நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதனால தான் இந்த சபினா அண்ட் லெமனுமே சூஸ் பண்ணுறது. ஏன்னா செம்ம பெஸ்ட்டான ரிசல்ட்டுமே தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கு இல்லையா, இதை நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே கருப்பாயிடும். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுவோம். என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு நல்ல காஞ்ச துணி எடுத்து காட்டன் கிளாத்தாக எடுத்து அதை நல்லா வந்து தொடச்சி விடுங்க. இந்த விளக்கை வந்து நல்லா சுற்றி ஓரங்களில் படுற மாதிரி கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா நீட்டாக தொடச்சி விட்டுருங்க. அது நல்லா காஞ்ச உடனே பாருங்கள், இன்னுமே நல்லா பளபளன்னு இருக்கும். இல்லை நான் எல்லா பாத்திரத்தையும் க தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கழுவிட்டு அதுக்கப்புறம் துடைப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிஜமாக வேஸ்ட்டு, கருத்து போயிடும். நீங்கள் ஒன்று ஒன்றா தேய்ச்சிட்டு கையோட கழுவி அப்படியே நீங்கள் தொடச்சி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் பண்ணுற மாதிரியே நீங்களும் பண்ணி பாருங்கள். உங்கள் பூஜை பாத்திரங்கள்லாம் சும்மா பல பல பலன்னு உங்களை பார்த்தே கண்ணடிக்கும். இப்போ பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்றது. இப்போ நான் அடுத்தது ஒரு சின்ன கிண்ணத்தையும் கழுவி காமிக்கிறேன். அதுவுமே பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பளிச்சுன்னு இருக்குன்றத. இதுவுமே தெரியுதா? பார்த்தாலே உங்களுக்கு நல்லா பல பலன்னு தெரியும். இதுவுமே நான் கையோட துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுடுறேன், ஈரம் இல்லாத அளவுக்கு. அப்போ தான் இன்னும் கொஞ்ச நேரம் போனாலும் இன்னும் நல்லா பளிச்சுன்னுமே இருக்கும். இதே மாதிரி நான் மற்ற எல்லா பொருளையுமே கழுவிட்டு நான் உங்கள்கிட்ட ஃபைனல் ரிசல்ட்டையுமே காமிக்கிறேன். அவ்வளோதான், எல்லா பாத்திரத்தையுமே கழுவி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு புதுசு மாதிரி இருக்குதுன்றதை நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ஓம் விளக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப அழகாக பளிச்சுன்னு இருக்கு இல்லையா, புதுசாக வாங்கின மாதிரியே இருக்குது. அதுமாரி அன்னபூரணி சிலையுமே சரி ரொம்ப அழகாக இருக்குது. அந்த சிலையுமே பார்க்க ரொம்ப பிளாக்காக இருந்துச்சு. ஆக்சுவலி நல்லா நல்லா தேய்ச்சோன்னே இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இனி ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.